வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வீடுங்க, இப்போ சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. வங்கி ஏல சொத்து வந்து வீடு 1840 சதுரடி, விவேகானந்தன் தெரு, வெங்கத்தூர் கிராமம், மனை எண் 9, அதாவது நம்பர் 9, விவேகானந்தன் தெரு, வெங்கத்தூர் வில்லேஜ். வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 76,95,000. குறியீட்டு உடைமை, அதாவது சிம்பாலிக் பொசிஷன் சொல்லுவாங்க. ஆட்கள் உள்ள இன்னும் கூடியிருக்கிறாங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.